வணக்கம் மக்களே. சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்ச்சியாக திமுக அரசு வந்து தமிழக மக்கள் தலைவர் வந்து மிளகா தான் அரைச்சுட்டு இருக்காங்க நம்ம சொல்லி ஆகணும். முக்கியமா சாதிவாரி கணக்கெடுப்புனாலே அது வந்து மத்திய அரசு வந்து எடுக்க வேண்டும், மாநில அரசு எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ரீதியில வந்து ஒரு சப்பக்கட்டு தான் தொடர்ச்சியா சொல்லிட்டே வராங்க. ஆனா அண்டை மாநிலங்களான கர்நாடகா ஆகட்டும், ஆந்திரா ஆகட்டும், அதுக்கப்புறம் பீகார் ஆகட்டும், மத்திய பிரதேச ஆகட்டும், கர்நாடகா முதற்கொண்டு பாத்தீங்கன்னா அனைத்து மாநிலங்களுமே சாதிவாரி கணக்கெடுப்புன்னு வந்து ஒரு சில மாநிலம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஒரு சில மாநிலம் நடத்தி முடித்து அதன் மூலம் வந்து இடஒதுக்கீடு வரம்பு வந்து அதிகரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொருளாதாரத்துல பின்தங்கி உள்ள ம மக்களுக்கு வந்து பல்வேறு சலுகைகளை அறிவித்து அந்த கல்வி, அதுக்கப்புறம் வேலைவாய்ப்பு, இது மாதிரியான சலுகைகள்லாம் அறிவித்து அந்த மக்கள் வந்து இன்னும் சமூகத்துல உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து பல்வேறு திட்டங்களும் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டுல மட்டும் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த விடக்கூடாது அப்படிங்கிறது வந்து மும்முரமா இருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும் திமுக அரசு. அந்த அளவுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி வந்து மத்திய அரசு மேலேயே தொடர்ச்சியா பழியை தான் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கான அதிகாரம் வந்து எங்களுக்கு இல்லை அப்படிங்கிற ரீதியில வந்து தொடர்ச்சியாகவே திராவிட மாடல் அரசு பாத்தீங்கன்னா ஒரு கேவலமான செயல தான் ஈடுபட்டிருக்காங்கன்னு நம்ம சொல்லி ஆகணும். ஆனால் இந்த திமுக அரசு பாத்தீங்கன்னா சமூக நீதினாலே வந்து திமுக தான் அப்படிங்கிற ரீதியில வந்து தொடர்ச்சியாக வந்து மாற்றிட்டு தான் இருப்பாங்க. ஆனா சமூக நீதிக்காக இது வரைக்கும் ஒரு சின்ன ஒரு எல்லளவு கூட அவங்க கிள்ளி போடலைன்னு தான் சொல்லணும் சொல்லணும். இப்ப இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற இடஒதுக்கீடுகள் பாத்தீங்கன்னா ஒரு சில இடஒதுக்கீடை தவிர்த்து மற்ற அனைத்து இடஒதுக்கீடும் ஏதோ ஒரு போராட்டத்தின் மூலமாகவோ அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு உயிரிழப்புகள் மூலியமாகவோ தான் இந்த இடஒதுக்கீடுலாம் தமிழ்நாட்டுல அமல்படுத்தப்பட்டுள்ளன நம்ம சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு தான் இவங்களோட ஆட்சி லட்சணம் வந்து கிழிச்சி தொங்க விட்டுருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இவங்க சூப்பராகவே ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரீல்ல பார்க்கும்போது மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் வந்து நாடாளுமன்றத்துல ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருக்காரு. அதுல வந்து தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான ஏதாவது ஒரு பரிந்துரையோ இல்ல கோரிக்கையோ மத்திய அரசு வைக்கப்பட்டுள்ளதா அப்படிங்கிற ரீதியில வந்து ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருக்கு. அதுக்கு மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் தமிழக அரசிடமிருந்து அப்படிப்பட்ட ஒரு கோரிக்கை இது வரைக்கும் வரவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சியான விஷயத்தான் சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியாக மத்திய அரசு மேல பழிய போட்ட திமுக அரசு பாத்தீங்கன்னா மத்திய அரசை ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க அப்படிங்கிற ரீதியில எந்தமான ஒரு பரிந்துரையும் கோரிக்கையும் இது வரைக்கும் வைக்கவில்லைன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். இது திமுக அரசோட முகமுடியை வந்து மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் தொடர்ச்சியாக கிழித்து தொங்க கொண்டு தொங்க விட்டுட்டு தான் இருக்கான்னு சொல்ல முடியும். சமீபத்தில் மின்சார கொள்முதல் ஊழலாகட்டும், அதுக்கப்புறம் அதானி stalin ரகசிய சந்திப்பாகட்டும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டாஸ்மாக் ஊழலாகட்டும், இது மாதிரியான பல்வேறு ஊழல்கள் வந்து தொடர்ச்சியா வெளிப்படுத்தியுள்ள அன்புமணி பாத்தீங்கன்னா இந்த சமூக நீதி விஷயத்திலும் பாத்தீங்கன்னா திமுக பச்சை நாடகம் ஆடுகிறது, அவர்கள் ஏமாற்றுக்காரர்கள் அப்படிங்கிற ரீதியில இப்ப மத்திய அரசு கிட்ட ஒரு கேள்வி ஒண்ணு எழுப்பி அதன் மூலியம் பாத்தீங்கன்னா தமிழக அரசோட முகத்திரையை வந்து கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க நம்ம சொல்லி ஆகணும். உண்மையிலுமே தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு கண்டிப்பா எடுத்தே ஆக வேண்டும். இங்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து இடஒதுக்கீடு பாத்தீங்கன்னா ஒரு பேலன்ஸ் இல்லாம தான் இருக்கு. அஞ்சு பேர் இருக்கிற வீட்டுல வந்து பத்து பேருக்கு உண்டான ஆஹ் பலன் கிடைப்பதும், பத்து பேர் இருக்கிற வீட்டுல வந்து ஐந்து பேருக்கு உண்டான பலன் கிடைப்பதும், இது மாதிரியான ஒரு அன்பேலன்ஸாக தான் இங்க இருக்கு தமிழ்நாட்டுல சமூக நீதி. அதனால அதை சரி செய்வதற்கு தான் ஆஹ் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க. ஆஹ் அவங்க வந்து எத்தனை பேர் வந்து பொருளாதாரத்துக்கு கீழே இருக்காங்க, எத்தனை பேர் படிச்சிருக்காங்க, எத்தனை பேர் படிக்கல, எத்தனை பேர் வந்து எட்டாவது படிச்சிருக்காங்க, எத்தனை பேர் வந்து பத்தாவது படிச்சிருக்காங்க, எத்தனை பேர் வந்து படிக்கவே இல்லை, எத்தனை பேர் பன்னெண்டாவது தாண்டி இருக்காங்க, எத்தனை பேர் டிகிரி முடிச்சிருக்காங்க, டிகிரி முடிச்சவங்க வந்து எத்தனை பேர் வேலை வாய்ப்புல இருக்காங்க, டிகிரி முடிக்காதவனுக்கு வந்து வேலை செய்யறானா இல்லைன்னா அவன் வந்து என்ன மாதிரியான சமூகத்துல வந்து என்ன மாதிரியான நிலையில இருக்கான், இது மாதிரியான புள்ளி விவரங்கள் நீங்க வந்து ஆஹ் திரட்டினா மட்டும்தானே அவங்களுக்கு உண்டான வளர்ச்சி திட்டங்களை செய்ய முடியும். அதை விட்டுட்டு ஊழல் பண்றதுலயே நீங்க குறியா இருக்கீங்களே, இதெல்லாம் என்ன ஒரு ஆட்சின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாம ஒருத்தர் அன்புமணி ராமதாஸ் வந்து தெளிவா சொல்லியிருக்காரு, ஆஹ் நீங்க ஊழல் பண்றதுல மட்டும் தான் உங்க குறியா இருக்கீங்க, ஆனா தமிழக மக்களோட பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து நீங்க இது வரைக்குமே எதுவுமே செய்யல அப்படிங்கிற ரீதியிலும் வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஆஹ் அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்த நம்ம சொல்லி ஆகணும். ஆஹ் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டாங்கன்னா இங்க வந்து தமிழர்களோட எண்ணிக்கை வந்து தெளிவா தெரிஞ்சிடும், யார் தமிழர்கள் அப்படிங்கிற ரீதியில இருந்து தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாம இங்க ஒரு மிகப்பெரிய அளவு ஒரு அரசியல் மாற்றமே ஏற்படுவதற்கான அனைத்து வாய்ப்புகளுமே இருக்கு. என் சமூகத்து ஆளு வந்து இத்தனை பேர் இருக்கான், அவனுக்கு இந்த நீ வெறும் வந்து அமைச்சர் சீட்டு இவ்வளவுதான் கொடுத்துருக்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இவ்வளவுதான் கிடைச்சிருக்கு, ஆஹ் என் சமூகத்து எண்ணிக்கைக்கும் இங்க வந்து நீங்க கொடுக்குற அதிகாரத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மலையளவு டிஃப்ரெண்ட் இருக்கு அப்படிங்கிற ரீதியில வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவான். இங்க தமிழர்கள் எல்லாமே வெளிப்படைய ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலதான் தொடர்ச்சியாக சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து தமிழ்நாட்டுல நடத்த விடாம இந்த திராவிட கட்சிகள் வந்து தடை பண்ணிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். கண்டிப்பா இதற்கான முற்றுப்புள்ளி விரைவில் வைக்கப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் நம்ம சொல்லி ஆகணும். ஆஹ் அதுக்கேற்ற மாதிரி விரைவில் தமிழர்கள் தலைமையில ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு கூட்டணி அமைந்து இந்த தீய சக்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வெளியேற்றப்பட வேண்டும் தான் நம்ம மிகப்பெரிய அளவுல ஒரு ஆணித்தரமா ஒரு கோரிக்கை வைத்துக் கொண்டு நம்ம சொல்லி சொல்லி ஆகணும். கண்டிப்பா பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. நன்றி, வணக்கம் மக்களே.